ஓமானில் உள்ள மசூதிக்கு அருகே இன்று நடந்த துப்பாக்கிச் சூட்டில் குறைந்தது நான்கு பேர் கொல்லப்பட்டுள்ளார்கள், முப்பது பேர் படுகாயமடைந்துள்ளார்கள். இதுபோன்ற துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் வளைகுடா நாடுகளில் அரிதானது என்பதால் தற்போது நடந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து அதிகாரிகள் வெளியிட்டுள்ள தகவலின்படி, ஓமானின் தலைநகரான மஸ்கட்டின் கிழக்கு பகுதியில் உள்ள மசூதிக்கு அருகே இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் நிகழ்ந்துள்ளது. சம்பவத்தை அறிந்ததும் ராயல் ஓமன் காவல்துறையானது நிலைமையை விரைவாக கையாண்டதுடன் நிலைமையை கட்டுப்படுத்த அனைத்து பாதுகாப்பு நடவடிக்கைகளையும் செயல்படுத்தியுள்ளது. வாதி அல் கபீர் பகுதியில் உள்ள மசூதிக்கு அருகே நடந்த துப்பாக்கிச் சூட்டில்தான் இந்த நான்கு பேர் கொல்லப்பட்டதாகவும் முப்பது பேர் படுகாயமடைந்ததாகவும் கூறப்படுகிறது. தற்போது வைரலாகி வரும் வீடியோக்களில் அதிகாலை நேரத்தில்தான் இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இதனையடுத்து பஜார் தொழுகைக்கு கூடியிருந்த ஏராளமான வழிபாட்டாளர்கள் அங்குமிங்கும் ஓடுவதையும் போலீஸ் சைரன்கள் முழங்க சட்ட அமலாக்க வாகனங்கள் மசூதியை சுற்றி வளைக்கும் வீடியோக்களும் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. இதனைத் தொடர்ந்து துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பான சூழ்நிலைகளை வெளிக்கொணர ஆதாரங்களை சேகரிக்கவும் முழுமையான விசாரணையை நடத்தவும் அதற்குண்டான செயல்பாடுகளை தொடங்கியதாக ஓமன் ராயல் காவல்துறை கூறியுள்ளது. அத்துடன் இறந்தவர்களின் குடும்பத்தினருக்கு அதிகாரிகள் இரங்கல் தெரிவித்ததோடு இந்த சோகத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆழ்ந்த அனுதாபங்களையும் தெரிவித்துள்ளார்கள். மேலும் காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய வேண்டிக் கொள்வதாகவும் அதிகாரிகள் கூறியுள்ளார்கள்.
Ya Hüseyin! Ya Hüseyin! Ya Hüseyin! لبيك يا حسين! لبيك يا حسين! لبيك يا حسين! لبيك يا لبيك يا حسين! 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 لبيك.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.